வணக்கம் நண்பர்களே, விண்வெளி பற்றிய இன்னும் ஆச்சரியமான தகவல்களை பார்க்கலாம் வாங்க. நமது சூரியனின் அளவு மிகவும் பெரியது. எவ்வளவு பெரியது என்றால் அதன் உள்ளே 1000க்கும் மேற்பட்ட பூமிகளை அடக்கி வைக்க முடியும். நமது சூரிய குடும்பத்தில் அதிக வெப்பமான கோள் சூரியனுக்கு அருகில் இருக்கும் புதன் அல்ல, வெள்ளிக்கோள்தான் மிக அதிக வெப்பமுடையது. இதற்கு அதன் வளிமண்டலத்தில் இருக்கும் அதிக கார்பன் டை ஆக்சைடு தான் காரணம். செவ்வாய் கிரகத்தில் பல வருடங்களுக்கு முன்னர் நீர் இருந்ததற்கான ஆதாரங்கள் உள்ளன. அங்கு ஆறுகள், ஏரிகள் இருந்ததற்கான தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நிலா சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகள் பழமையானது. இது பூமி உருவான சில கோடி ஆண்டுகளுக்குப் பிறகு உருவானது. செவ்வாயின் துணைக்கோளான யூரோப்பா மற்றும் சனியின் துணைக்கோளான என்சலாடஸ் ஆகிய இரண்டிலும் தண்ணீர் இருப்பதற்கான ஆதாரங்கள் உள்ளன. இது அங்கு உயிரினங்கள் இருக்கலாம் என்ற நல்ல வாய்ப்பை காட்டுகிறது. செவ்வாய் கிரகத்தில் மண் தூசி அதிகமாக இருக்கிறது. அந்த தூசி சூரியன் மறையும் போது ஒளியை ஒருவிதமாக மாற்றுகிறது. அதனால் செவ்வாயில் இருக்கும்போது சூரிய அஸ்தமனத்தின் போது சூரியன் நீல நிறமாக தெரியும். வியாழன் கிரகத்தில் உள்ள இந்த புயல் பூமியை விட 3 மடங்கு பெரியது. இது 350 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து ஆவேசமாக சுழன்று கொண்டிருக்கிறது. இதுபோல இன்னும் ஆச்சரியமான தகவல்களுக்கு நம்ம எம்எம் கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.